ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி. என் அன்பு குழந்தையே, இன்று இரவுக்குள்ளாகவே இந்த வராகி அம்மாவின் வாக்கை நீ கேட்டுட்டினா நாளை விடியல்ல உனக்கு அழகான குடும்பமும் அமைதியான வாழ்க்கையும் கிடைக்கும்படி உனக்கான மிகப்பெரிய வரத்தை இந்த வராகி அம்மா உன் கைகளில் கொடுப்பேன் என் செல்லமே. கடன் பிரச்சனையோ மன கஷ்டமோ நோய் நொடியோ எந்த பகையும் எதிரிகளும் இல்லாத சந்தோஷமான சுகமான வாழ்க்கையை உனக்கு கொடுத்து உன்னை பெரும் மகிழ்ச்சியோடும் அளவில்லாத இன்பத்தோடும் வாழும்படி நல்லதை செய்து கொடுப்பதற்காகவே இந்த வராகி அம்மா இப்போது உன்னை தேடி வந்தேன். நீயும் உன் பிள்ளையும் உன் குடும்பம்னு நீ மிக மகிழ்ச்சியான அழகான வாழ்க்கையை என் அருளால நிறைவாக வாழும்படி இந்த வராகி அம்மா செய்ய போறேன். உன் வாழ்க்கையில எந்த விதத்திலும் எந்த குறையும் இல்லாம சந்தோஷத்தோடும் மன அமைதியோடும் நீ மகிழ்ச்சியாக வாழும்படி நான் செய்றேன். நீ எதுக்காகவும் கவலைப்பட வேண்டாம் என் செல்லமே. இந்த பிரம்மாண்டமான பிரபஞ்சத்தையே வழிநடத்தி செல்லும் பேராற்றலாக இந்த வராகி அம்மா இருக்கும்போது என் செல்ல பிள்ளையான உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கைய அழகாக அமைச்சு கொடுக்க மாட்டேனா என்ன? கண்டிப்பா உன் வாழ்க்கையை சிறப்பாக வழி நடத்தி உன்னை நல்லபடியாக நான் வாழ வைக்க போறேன். நான் எப்போதும் உன் கூடவே இருக்கேன்றதை நீ அடிக்கடி மறந்து போயிடுற. கொஞ்சம் அமைதியா இருந்து உன்னை சுத்தி நடக்கிற நல்ல விஷயங்களையும் நான் உன் கூடவே இருப்பதையும் உணர முயற்சி செய். வாழ்க்கையில எவ்வளவு சோதனைகள் வந்தாலும் நீ ஒருபோதும் நம்பிக்கையை கைவிட்டுற வேணாம். ஏன்னா எந்த சூழ்நிலையிலையும் உன் வாழ்க்கையை சரி செய்யக்கூடிய மாபெரும் சக்தி உனக்குள்ளதான் இருக்குது என் செல்லமே. எப்போதும் தைரியமா இரு, தன்னம்பிக்கையோட முன்னேறு. கூடிய சீக்கிரம் நீ சிறப்பான நிம்மதியான வாழ்க்கையை வாழும்படி இந்த வராகி அம்மா உனக்கு துணையா இருப்பேன். இனிமே உன் வாழ்க்கையில அபரிமிதமான வளர்ச்சி ஏற்பட்டு நீ அற்புதமாக வாழும்படியும் என் அருள் இனி எப்போதும் உனக்கு துணையாக இருக்கும். சில விஷயங்களை நீ மாத்தணும்னு நினைக்கிற, ஆனா உடனே மாத்திக்க முடியாம உன் மனசு தவிக்கிறது எனக்கு நல்லா புரியுது என் செல்லமே. உன் மனசு உன் கட்டுக்குள்ள வராம உன்னை மீறி செய்கிற சில விஷயங்களை நினைச்சு நீ கலங்க வேண்டாம். உன் மனசை மாத்திக்கிறதுக்கும் சில விஷயங்களை உனக்கு சாதகமாக நடத்தி தருவதற்கும் இந்த வராகி அம்மா உனக்கு துணையாக வந்து நிக்க போறேன். சில விஷயங்களை என்னதான் நீ முயற்சி செஞ்சும் மறக்க முடியல, மாத்த முடியலன்னா அது உன் கைகள்ல இல்லை, அது உன் கட்டுப்பாட்டுல இல்லாம காலத்தின் பிடியில் இருக்குதுன்றதை புரிஞ்சுக்கிட்டு கொஞ்சம் பொறுமையா காத்திரு.
காலமும் நேரமுமாக நான் இருந்து உனக்கான மாற்றத்தை இந்த பிரபஞ்சத்தின் மூலமாக உன் வாழ்க்கையில கொண்டு வந்து கொடுக்குறேன். உன் மனசுல நிறைய ஆசைகள் இருக்குன்னு எனக்கு தெரியும். எல்லாமே கற்பனையாகவே இருந்துருமோன்ற பயம் உனக்கு வேண்டாம். கற்பனைகளையும் உன் கலக்கத்தையும் போக்கி உனக்கான நல்ல விஷயங்களை இந்த வராகி அம்மா நடத்தி கொடுப்பேன் என் செல்லமே. நீ மனசுல நினச்சிக்கிட்டு இருக்க எல்லா விருப்பங்களையும் உனக்கு நல்லபடியாக நிறைவேற்றி தர வேண்டியது என்னுடைய கடமை. அடுத்தடுத்து உன் வாழ்க்கையில நல்ல மாற்றங்கள் வரும்படியும் நீ அழகாக வெற்றி பாதையில் போகும்படியும் இந்த வராகி அம்மா உனக்கு துணையா இருப்பேன். நீயும் கர்மாவின் உண்மையை புரிஞ்சுக்கிட்டு வாழ்க்கை அதன் போக்கில் ஏத்துக்கிட்டு வாழ ஆரம்பி. உன் மனசுல இருக்க அத்தனை ஆசைகளையும் இந்த வராகி அம்மா நிச்சயம் உனக்கு நிறைவேற்றி கொடுப்பேன். என் அருளால உன் வாழ்க்கை நிச்சயம் மாறும். நம்பிக்கையோட இருந்தீனா இனி எல்லாமே உனக்கு நல்லபடியாக நடக்கும் என் செல்லமே. நீயாகவே எதுக்காகவும் மனசு கலங்க வேண்டாம். தேவையில்லாம பயத்தாலும் கவலையாலும் உன் மனசை போட்டு நீ குழப்பிக்கிற. உன் வாழ்க்கையில நீ யோசிப்பது போல எதுவும் கெட்டதாக நடக்காது என் செல்லமே. நீ என்னிடம் மனமுருகி கேட்ட எல்லா விஷயங்களையும் தான் இந்த வராகி அம்மா உனக்காக செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். ஒவ்வொரு நாளும் உன் வாழ்க்கையை உயர்த்தி உனக்கான நல்ல பாதையை நான் காட்டுறதுக்காக காத்துக்கிட்டு இருக்கேன். அடுத்தடுத்து உன் வாழ்க்கையில நல்லது நடக்கும்படியும் நான் செய்ய தான் போறேன். நீ விரும்பி வாழ ஆசைப்பட்ட வாழ்க்கைய கண்டிப்பா உன் கைகளில் நான் கொண்டு வந்து கொடுப்பேன். நீ எதிர்பார்த்த விதத்தை விட எல்லா வகையிலும் செல்வங்களும் சந்தோஷங்களும் மிக அதிகமாக உன்னை வந்து சேரும். இப்போது உனக்கு சரியான தருணம் வந்துருச்சு. நீ எதிர்பார்க்காத நேரத்தில் அனைத்தையும் நான் உன் கைகளில் கொண்டு வந்து சேர்க்கிறேன் என் செல்லமே. அதுக்கு நீ முதல்ல தைரியமா இரு. எப்போதும் எந்த விதத்திலும் உன் நம்பிக்கையை கைவிட்ட வேணாம். இந்த வராகி அம்மா நானும் உன் கூடவே இருந்து உன் வாழ்க்கையை அழகாக்கி தரேன். வெளி உலகத்தை யோசிச்சு உனக்குள்ள நீயே எதிர்மறையாக எண்ணங்களை உருவாக்கி உன் மனசை சோர்வடைய வச்சுக்காத. உன் வாழ்க்கையை கெடுப்பதற்காக மற்றவர்கள் செய்யும் காரியங்களை விட உன் வாழ்க்கையை நல்லபடியா மாற்றி அமைப்பதற்காக இந்த வராகி அம்மா உனக்காக பல நல்ல விஷயங்களை செஞ்சு தருவேன். நான் என்னதான் உனக்கு ஆறுதலும் ஊக்கமும் கொடுத்தாலும் கூட சில சமயங்கள்ல நீ மனம் தளர்ந்து போயிடுற. எப்போதும் ஒரு விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கோ, என்ன நடந்தாலும் அது உன் நன்மைக்காக தான் நடக்குது. இந்த வராகி அம்மா எல்லாவற்றையும் உனக்கு நல்லபடியா கடைசியில முடிச்சு கொடுத்துருவேன்ற அந்த நம்பிக்கை உனக்குள்ள இருக்கட்டும் என் செல்லமே.
உன் வாழ்க்கையில உனக்காக நான் தீபம் ஏற்றி வச்சு அதன் ஒளியை அமைதியாக பார்த்துக்கிட்டு இருக்கேன். கூடிய சீக்கிரம் என்னென்ன உனக்காக நான் நல்லது செஞ்சிருக்கேன்றது உனக்கே உன் வாழ்க்கையில புரிய வரும். உன் எதிர்மறையான எண்ணங்களை உன் மனசுல இருந்து தூக்கி போடு. ஏன்னா உன் மனசுல அந்த அளவுக்கு தேவையற்ற விஷயங்களை நீயாகவே பல விதமாக யோசிச்சு கவலைப்பட்டுக்கிட்டே இருக்க. அந்த எதிர்மறை எண்ணங்கள் எதுவாக இருந்தாலும் இந்த வராகி அம்மாவின் அருளால அதை அகற்றி உன்னை சுறுசுறுப்பாகவும் நம்பிக்கையோடும் எழுச்சியோடும் ஏற்றம் பெற்று நான் வாழ வைக்கிறேன் என் செல்லமே. உறவுகள், சொந்தம், நட்புங்கிற பேர்ல சில பேர் உன்னுடைய கதைகளை கேட்குறாங்க. ஆனா உனக்கு தான் உன்னுடைய கதைகளும் கஷ்டங்களும் புரியுமே தவிர உன் கதையையும் உன் வாழ்க்கையும் பார்க்குறவங்க உன்னுடைய வலியை ஒருபோதும் உணர மாட்டார்கள். அதனால யார்கிட்டையும் போய் உன் வாழ்க்கையில இருக்கக்கூடிய முக்கியமான எந்த விஷயத்தையும் பகிர்ந்து கொள்ள வேண்டாம். மற்றவங்களை மகிழ்விக்கணும்னு நினைக்கிற உனக்கு உன்னை மகிழ்விக்கக்கூடிய நல்ல மனிதர்கள் யாரும் இல்லையேன்னு கவலைப்பட வேண்டாமேன்னு செல்லமே. உன்னை மகிழ்விச்சு சந்தோஷமா வாழ வைக்க இந்த வராகியம்மா நான் இருக்கேன். உன் மேல அக்கறையோடு இருக்கக்கூடிய சில மனிதர்கள் உனக்கு பாதுகாப்பு தருவதைப் போல நடந்து கொண்டாலும் அது உண்மையா அல்லது பொய்யானதா போலியானதான்றதை நீ தான் கண்டுபிடிக்கணும். உன் நிலைமை என்ன, உன் வாழ்க்கை என்னங்கிறத இப்போது எல்லாரும் தெளிவாக புரிஞ்சுக்கிட்டாங்க என் செல்லமே. அதனால எல்லார் முன்னிலையிலும் நீ எப்போதும் உன்னுடைய கஷ்டத்தை இனிமேலும் வெளிப்படுத்திக்கிட்டே இருக்காத. எதுக்கு எடுத்தாலும் கண்ணீர் வடிக்காம கவலைப்படாம எல்லாவற்றையும் தைரியமாக எதிர்கொள்ள பழகு. நீ கண்ணீர் வடிப்பதை பார்க்கும் உறவுகள் உனக்காக எந்த விதத்திலும் இறங்கி வரப்போறதோ கருணை கொள்ள போவதோ உதவி செய்ய போறதோ இல்லை. ஆனா இந்த வராகி அம்மா உன் நிலைமையை மாத்தி அமைக்கணுன்ற நோக்கத்தோடு தான் உனக்காக ஓடி வந்து உன் கைகளை இறுக பற்றி கொண்டு காத்திருக்கிறேன். எந்த சூழ்நிலையிலையும் நான் இந்த கையை விட மாட்டேன். இன்று இரவோடு இரவாகவே உனக்கான அனைத்தையும் சரி செஞ்சு உன் வாழ்க்கையவே நான் சந்தோஷமா ஆக்கி கொடுத்துட்றேன் என் செல்லமே. சொல்ல முடியாத வலிகளும் வேதனைகளும் உன் சொந்த பந்தங்களால் ஏற்பட்ட விரிசல்களும் நீ நம்பின மனிதர்களே உனக்கு செஞ்ச துரோகமும் இது எல்லாமே உன் மனசுல இருந்து இப்போ உன் வாழ்க்கையில மறக்க முடியாத துன்பமா உன்னை தொடர்ந்து வருதுன்னு எனக்கு எல்லாம் தெரியும். இது எல்லாமே இந்த வருஷத்துல கூடிய சீக்கிரமே உன் வாழ்க்கையிலிருந்து முடிஞ்சு போக போகுது. இனி வரக்கூடிய வருடமும் வரக்கூடிய காலங்களும் உனக்கான காலமா, வெற்றி காலமா, உனக்கு சந்தோஷத்தை தரக்கூடிய நாட்களா இருக்க போகுது. இத்தனை நாளா நீ அனுபவிச்ச எந்த கஷ்டமும் இனி உன் வாழ்க்கையில நிரந்தரமாக தங்க நான் விடமாட்டேன். உன் மன சுமையையும் பாரத்தையும் குறைச்சு உனக்கு மன அமைதியை கொடுக்க வந்துட்டேன் என் செல்லமே.
தடைப்பட்ட காரியங்களும் தாமதமாய்கிட்டும் தள்ளி போயிட்டு இருந்த விஷயங்களும் இப்போ நல்லபடியா சரியாகி நடக்க போகுது. வெற்றி உன் வாழ்க்கையில வெகு விமரிசையாக வந்து சேரும். நீ நிம்மதியா மகிழ்ச்சியா சந்தோஷமா வாழும்படி இந்த வராகி அம்மா உனக்கு சரியான நேரத்தில் உதவி செய்கிறேன். நீ எதிர்பார்த்த நல்ல மாற்றங்கள் அடுத்தடுத்து உன் வாழ்க்கையில நடந்தே தீரும். நீ இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு உன் வாழ்க்கையை திரும்பி பார்த்தீன்னா நம்ம இவ்வளவு கஷ்டங்களையா கடந்து வந்திருக்கோன்ற புரிதல் உனக்கு வரும். எந்த விதத்திலும் இந்த வராகி அம்மா உன்னை கஷ்டப்பட விட மாட்டேன். உனக்கு நிம்மதியையும் மகிழ்ச்சியையும் கொடுத்து உன் வாழ்க்கையை அழகாக்கி தந்துடுறேன். இனிமே உன் வாழ்க்கையில எந்த பாரமும் இருக்காது. நீ மனசை இலகுவா வச்சுக்கிட்டு சந்தோஷமா வாழ்க்கையை வாழ தயாராகு. எப்பொழுதும் எந்த சூழ்நிலையிலையும் நம்பிக்கையை கைவிற்றாதே என் செல்லமே. உன் பொறுமைக்கு நிச்சயம் பலன் கிடைக்கும். இந்த வராகி அம்மாவின் அருள் எப்போதும் உன்னை சுற்றி சூழ்ந்து கொண்டே இருக்குதுன்றது ஞாபகம் வச்சுக்கோ. இந்த வருடத்திற்குள்ளாகவே உன்னுடைய எல்லா பிரச்சனைகளும் தீர்ந்து உன் வாழ்க்கையில அடுத்தடுத்து எல்லா நன்மையா நல்லபடியா நடக்கும்படி இந்த வராகி அம்மா நான் செய்றேன். உன் வாழ்க்கையில இதுவரைக்கும் நடந்ததெல்லாம் நடந்துருச்சு. இனிமேலும் அதை மனசுல சுமையாக வச்சுக்கிட்டு கவலைப்பட்டுக்கிட்டே இருக்காத. ஒவ்வொரு மனிதனுக்கும் ஊழ்வினையின் காரணமாக சில நிகழ்வுகள் நடந்தே தீரும். அதை யாராலும் மாற்ற முடியாது. ஆனா கர்ம வினையின் பிரச்சனைகள்ல இருந்தும் அது கொடுக்கும் கஷ்டங்களில் இருந்தும் நீ முயற்சி செஞ்சினா கண்டிப்பா மீண்டு வர முடியும். நடந்ததையே நினைச்சு குழம்பி ஒரே இடத்துல தேங்கி நின்னுட்டினா வாழ்க்கையில முன்னால எப்படி முன்னேறி போக முடியும்? பிறந்ததிலிருந்து இதுவரைக்கும் நீ எத்தனையோ கஷ்டங்களை கடந்து வந்துதான் இருக்கன்றதை யோசிச்சு பாரு. ஒரு தவறு நடந்தா உடனே அதுல இருந்து மீள முடியாம அதையே பத்தி யோசிச்சுக்கிட்டு அதிக நேரத்தை செலவழிச்சுக்கிட்டு உன் வாழ்க்கையை நீ சிதைத்து கொள்ளாதே. நீ என்னதான் புலம்பி தவித்தாலும் யாரு வந்து உனக்காக எதுவும் செய்ய போறதில்ல. யாராலும் உன் மனசை மாத்தவும் முடியல. அப்போ நீதானே உன் மனசை மாத்திக்கிட்டு தைரியம் கொடுத்துக்கிட்டு உன் வாழ்க்கையை வழிகாட்ட வெளிகாட்ட தயாராக இருக்கணும். உன் வாழ்க்கைக்கு நீயே வழிகாட்டவும் உனக்கு நீயே ஒளியை உருவாக்கி கொள்ளவும் தயாரான தைரியமான திறமையுள்ள பிள்ளையாக மாறு. இது வரைக்கும் உன் வாழ்க்கையில நீ கடந்து வந்த வாழ்க்கையிலிருந்து உனக்கு கிடைச்ச அனுபவங்கள்ல இருந்து பாட பாடத்தை கத்துக்கிட்டு இனி வரக்கூடிய வாழ்க்கையை சிறப்பாக வாழவும் உயர்ந்து எழுந்து நிற்கவும் முயற்சி செய். நான் சொல்றதையெல்லாம் கவனமா கேட்டுக்கோ. உன் கையை பிடித்து வழி நடத்தி உன் வாழ்க்கைக்கான நல்லதை செய்ய இந்த வராகியம்மா இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலைப்பட வேண்டாம் என் செல்லமே.
உன் வாழ்க்கையில ஏதாவது ஒரு நல்ல விஷயம் நடந்துருச்சுன்னா உன் மனசுக்கு உற்சாகம் வருகிறதல்லவா? அப்படிப்பட்ட நல்ல விஷயத்தை தான் நாளைக்கு உனக்காக நடத்தி தரப்போறேன். அதற்கேற்றாற் போல மாற்றத்தை நான் உருவாக்குவேன். இனி ஒவ்வொரு நாளும் உன் வாழ்க்கையில கொஞ்சம் கொஞ்சமா முயற்சிக்கேற்ற முன்னேற்றத்தை பெறப்போற. உன் தன்னம்பிக்கையும் தளராத தைரியமும் உன் வாழ்க்கையவே இப்போ அழகா அமைக்க போது, மாத்த போது. எந்த சூழ்நிலையிலையும் இந்த வராகி அம்மா உன்னை நல்லபடியாக வழி நடத்துவேன்ற உறுதியான தைரியத்தை உன் மனசுல வச்சுக்கோ. தைரியமும் தன்னம்பிக்கையும் ஒழுக்கமும் செயல்திறனும் இடைவிடாத முயற்சியும் கண்டிப்பா உன் வாழ்க்கையை உயர்த்தும். உனக்கான விஷயங்களை நல்லபடியாக நடத்தி கொடுக்க இந்த வராகி அம்மா இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலைப்படாம உன் வேலைகளை மட்டும் சரியா செஞ்சுக்கிட்டே இரு. என் நாமத்தை உச்சரிக்கும் உனக்கு இனி வாழ்க்கையில எந்த கஷ்டமும் வராம எப்போதும் உன் கூடவே இருந்து உனக்கான நல்லது அனைத்தையும் நான் நடத்தி முடிப்பேன் என் செல்லமே.